ஊழல் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு எவ்வளவு பெரிய தடையா இருக்கும்னு இந்தியாவுல இருக்கிற நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா உலகத்துல இருக்கிற பல நாடுகள் ஊழலை மிகப்பெரிய தேச துரோகமா பாக்குறாங்க. அதனாலதான் அந்த நாடுகள் வல்லரசு நாடுகள் பட்டியலிலும் செழிப்பான நாடுகளா இருக்கு. குறிப்பா அரப் கண்ட்ரிஸ் சொல்லப்படுற துபாய், குவைத் போன்ற நாடுகள்ல ஊழல் செய்தா நிச்சயம் மரண தண்டனை தான். ஆனா இதெல்லாம் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு காவல்துறையால நிறைவேற்றப்படும். நம்ம நாட்டுல ஊழல் செய்யறத கௌரவமாகவும் ஊழல் பண்ணலன்னா அவர் அரசியல்வாதியே இல்லைன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. இங்க ஒரு அதிபர் ஊழல் குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒருத்தரை பிரஸ் மீட் கொடுக்கிற மாதிரி பத்திரிகையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க முன்னாடி அவருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காரு. அத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வடகொரியாவுல ஊழல் செய்த ஒரு அதிகாரிய அந்த நாட்டின் அதிபரே தன் கையால பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் மரண தண்டனை கொடுத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. இது போல தண்டனைகள் இந்தியாவுல இருந்தா உலகத்தின் தலை சிறந்த நாடாக இந்தியா இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல தான் ஊழல் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே அதை ஒரு பெருமையா நினைக்கிறாங்களே. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸ்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.